வணக்கம். ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா லோன் கொடுக்குறாங்களாம். நீங்கள் வந்து அசல் கட்ட தேவையில்ல, அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வட்டி மட்டும் கட்டினா போதும். எனக்கு வந்து ஏழு லட்ச ரூபா லோன் வந்து சேங்ஷன் ஆகிருக்கான். ஏழு லட்ச ரூபா லோனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வட்டி மட்டுமே மூவாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் கட்டினா போதும். அது கூட பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துக்கு கட்டினா போதும், அசல் கட்ட வேண்டாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த வித டாக்குமெண்ட்டும் தேவையில்லைங்களா. அதாவது பேஸ்லிப்போ இல்லைன்னா வந்து ஆதார் கார்டு, பேன் கார்டு, அப்படி இல்லைன்னா வந்து எந்த வித சொத்து டாக்குமெண்ட்டோ இல்லை ஷூரிட்டியோ எதுவுமே தேவையில்லை. இது வந்து எனக்கு ஏழு லட்ச ரூபா லோன் சேங்ஷன், வெறும் வட்டி மட்டும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா மூணு வருஷத்துக்கு கட்டினா போதும். அசல் எப்படி அவங்க கேட்குறாங்கன்னா, இன்சூரன்ஸா எழுபதாயிரம் ரூபாய்க்கு இன்சூரன்ஸா நீங்கள் பத்து வருஷத்துக்கு கட்டணும். பத்து வருஷத்துக்கு கட்டினதுக்கு அப்புறம் நீங்கள் வந்து அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணால் போதும் அப்படின்னு லோன் வந்து இப்போ கொடுக்குறாங்களாம். அஹ் சரி, இ- இதை வந்து எனக்கு ஒரு கால் வந்து பண்ணுச்சு, அந்த காலை கேட்டு வாங்க, நான் அப்புறம் பேசுகிறேன்.
Hello, I C I C I பேங்க்ல இருந்தா சொல்லுங்க.
I C I C I bank sir.
அது கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன்.
என்ன சார் டிசைட் பண்ணியிருக்கீங்க?
அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பேசிஸ் லோன் கிடையாது, இன்சூரன்ஸை பேஸ் பண்ணி பண்ணி தரோம். லோனுக்கு பிஃபோராக நீங்கள் பாலிசி எடுக்கிறீங்கன்னா உங்கள் பேருக்கான பாலிசி பாண்டுன்றது செவன் டேஸில் ரிசீவ் ஆகும்.
ம்
பாண்டு வந்து டென் டேஸில் லோன் வந்து ஐசிஐசிலேருந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
லோன் அமௌண்ட் உங்களுக்கு சிங்கிள் பேமெண்ட்டாக கிரெடிட் ஆகும். கிரெடிட் ஆன அடுத்த மாதத்துலேருந்து லோனுக்கான வட்டி நீங்கள் ஐசிஐசிக்கு பேமெண்ட் பண்ணணும். லோனுக்கான வட்டி நீங்கள் எவ்வளோ கட்டணும் அப்படின்னா, நீங்கள் ஏழு லட்சத்துக்கான வட்டியை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூறுரூவா வரும். முப்பத்தாறு மாதம் நீங்கள் வட்டி ஐசிஐசிக்கு கட்டுவீங்க. லோனுக்கான பிரின்சிபல் அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐசிஐசியில் பேமெண்ட் பண்ணாமல் பாலிசியாக பேமெண்ட் பண்ணுவீங்க. பாலிசிலேருந்து இயர்லி செவன்ட்டி தௌசண்ட் ஃபியூச்சர் ஜென்ரலாக பாலிசி பேமெண்ட் பண்ணுவீங்க சார். அது மூலயமா டென் இயர்க்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் செவன் லேக் பேமெண்ட் பண்ணியிருப்பீங்க. பட் லெவன்த் இயரில் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் லேக் டுவெண்ட்டி தௌசண்டாக வரும். அந்த ஃபோர்டீன் லேக் டுவெண்ட்டி தௌசண்டில் இருந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க பார்த்தீங்களா லோன் அமௌண்ட்டு
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
செவன் லேக், அதை மட்டும் ஐசிஐசிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் போதும். பேலன்ஸ் இருக்கக்கூடிய செவன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் உங்களோட சேவிங்ஸ் மணி உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். சரிங்களா?
Okay,
Okay sir. Insurance தனி, லோன் தனி, ஐசிஐசிக்கும் பாலிசிக்கும் லிங்க்கு டைஅப்லாம் எதுவும் கிடையாது.
அவ்வளோதாங்களா?
நீங்கள் நார்மலாக உங்கள் சேவிங்ஸ்க்காக ஒரு பாண்ட் எடுத்து தரீங்க, அதை நான் அடமான கடனாக ப்ளஸ் பண்ணி லோன் பண்ணி தருவேன் சார்.
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணுறீங்க?
நான் சென்னை ஹெட் ஆஃபீஸ்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன் சார்.
ஹெட் ஆஃபீஸ்னா எந்த பிரான்ச்சுங்க?
நான் சென்னை ஹெட் ஆஃபீஸ் அம்பத்தூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வரக்கூடியவங்க எல்லாமே திருவண்ணாமலையிலேருந்து வர மாதிரி அரேஞ்ச் பண்ணி.
உங்கள் நேம் நேம் சொல்லுங்கள். நேம் டெசிக்னேஷன் சொல்லுங்கள். நீங்கள் என்னவா இருக்கீங்க?
என்னோட பேர் ஷீலா சார்.
ஆ, என்னவா இருக்கீங்க டெசிக்னேஷன்?
உங்களுடைய டெசிக்னேஷன் என்னன்னு கேட்டேன். ஐசிஐசிஐ பேங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்க.
நான் லோன் ப்ராசஸிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார். லோன் ப்ராசஸிங் தான் sir.
அதுதான் madam, okay madam, loan processing உங்களுக்குன்னு ஒரு டெசிக்னேஷன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை சொல்லுங்கள்.
அப்படிங்களா? நான் வந்து ஓகே ஓகே டிஎல்லாக இருக்கேன் சார். Team leader.
சிஎல்லா இருக்கீங்களா? டிஎல்லா, டீம் லீடரா? Okay okay.
ஆமாம்.
இப்போ நான் வந்து நேரடியாக வந்து உங்களை அப்ரோச் பண்ணுறேன். எந்த பிரான்ச் போகணும்? திருவண்ணாமலை போகணுங்கன்னா சென்னைக்கு
நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறேன். நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிவிடுவேன். எந்த பிரான்ச்சுக்கு ரீச் ஆகுதோ அவங்க கால் பண்ணிட்டு டேரெக்டாக வருவாங்க. அது மூலிமா நீங்கள் டாக்குமெண்ட் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க, சரிங்களா?
போகணுங்களா? சரி, நான் ஆனால் நான் பேங்க்கில் கேட்டதுக்கு ஐசிஐசிஐ பேங்க்கில் இந்த மாதிரி ஒரு ஸ்கீமே கிடையாது, அந்த மாதிரி நாங்கள் எதுவும் ப்ரொவைட் பண்ணலை.
அதாவது நீங்கள் டேரெக்டாக பிரான்ச்சுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மல் பேசிஸ் தான் சொல்லுவாங்க. நம்ம அடமான கடனாக பண்ணுறதுனால, சரிங்களா, நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுறது மூலிமா தான் உங்களுக்கு எந்த பிரான்ச்சுன்னு தெரியும் சார்.
இல்லை, அந்த மாதிரி ஒரு ஸ்கீமே இல்லை. இல்லை இல்லை, அந்த ஸ்கீமே இல்லைன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி ஸ்கீமே கிடையாது அப்படின்ட்டாங்க.
சரி, நான் அப்டேட் பண்ணி விடுறேன். உங்கள் நியர்பை பிரான்ச் வந்து கால் பண்ணனா பேசிக்கோங்க.
நீங்கள் அப்டேட் பண்ணுங்க, நான் பேசிக்கிறேன். ம்.
Okay sir.
சரி, நீங்கள் இதை கேட்டிருப்பீங்க. இந்த காலை இவங்க வந்து எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லோன் வந்து கிடையாது. இது வந்து ஒரு முற்றிலும் ஒரு scam தான். தயவுசெய்து இந்த இதை வந்து இந்த மாதிரி ஒரு scam வந்து நடக்குதுன்னு எனக்கு வந்து இது வந்ததுனால உங்களுக்கு தெரியணும். எத்தனை பேர் தெரியாமல் இருப்பீங்க. நிறைய பேருக்கு இதில் மாற்றத்துக்கும் சிக்கிறதும் வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் நண்பர்களுக்கு, என்னோட மற்ற வீடியோக்கள் நீங்கள் ஷேர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை, இல்லைனாலும் பரவாயில்ல, இது போன்ற வீடியோக்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து இதில் இருந்து தப்பிக்கலாம். இதை கேட்டு வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. இந்த மாதிரி கால்கள் வந்துன்னா அவங்க அவாய்ட் பண்ணலாம், இல்லை பிளாக் பண்ணலாம். அப்போ தான் இந்த மாதிரி ஸ்கேம்லேருந்து தப்பிக்க முடியும். அதனால் நண்பர்களே, இது மட்டும் இல்லை, எனக்கு இன்னொரு scam ஒன்று வந்திருக்கு. நான் அதை பற்றின வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அதனால் தயவுசெய்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.